சென்ற ஒரு காணொளியில் greece நாட்டுக்கு நாங்கள் சென்றிருந்த பொழுது, Athens நகரை சுற்றி வந்த பொழுது அங்கு ஒரு முதியவர் ஓவியம் வரைந்து கொண்டிருப்பதை கண்டு எங்களையும் ஓவியம் வரைய கேட்டு அவர் வரைந்து கொடுத்தார். அவருடைய தொழிலும் சுற்றுலா பயணிகளை ஓவியம் வரைதல் தான். முதலில் எங்களுடைய குட்டி மகன் லவனைத்தான் ஓவியம் வரைய சொன்னோம். அதற்கு பிறகு அவர் கேட்டார், உங்களையும் வரைய அழகாக இருக்கும், வரையட்டான்னு சொல்லி. சரி, அவருடைய ஆசையை ஏன் கெடுப்பான் என்று சொல்லி போட்டு அவர் வரைகிறதுக்காக நானும் கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆடாமல் அசையாமல் இருந்தேன். அவரும் அழகாக அழகாக சிரித்து சிரித்து வரைஞ்சார். நான் நினைச்சேன் ஒரு கிளியோபெட்ரான்ற ஒரு வடிவத்தில் என்னை வரைஞ்சு அழகாக கொடுக்க போகிறாருன்னு சொல்லி போட்டு ஆச்சரியத்தோட சென்று பார்த்தால் என்னை ஒரு கேலிக்குரிய ஒரு கேலி சித்திரமாக வரைஞ்சிருந்தார். ஆனால் அவர் அந்த ஓவியத்தை வரையும் பொழுது மிக உன்னிப்பாக என்னை கவனித்து கவனித்து தனக்குள்ளேயே ஏதோ ஒரு சிரிப்பை சிரித்து கொண்டு வரைஞ்சு கொண்டிருந்தார். நான் நினைச்சேன், ஆஹா, இந்த ஓவியத்தை நான் வீட்டு ஹோலில் மாட்டி விட்டால் வடிவாக இருக்கும் போல இருக்குது. அப்படி ஒரு அழகான ஓவியத்தை முதல் முதல் ஒரு மனிதர் என்னை பார்த்து வரைஞ்சு கொண்டிருக்கிறார் என்று பெரிய ஆனந்தம் மனசுக்குள்ள. சரி என்னட்டு அவர் ஓவியம் வரைஞ்சா பிறகு வந்து பார்த்தால் அவர் வரைஞ்ச ஓவியத்தை பார்த்து எனக்கு சிரிக்கிறதா அழுகிறதான்னு தெரியல. அப்படி ஒரு வடிவத்தில் வரைஞ்சிருந்தார். ஆனால் அதுவும் ஒரு அழகாகத்தான் இருந்தது. ஒருவரை அப்படியே தத்ரூபமாக வரைவதை விட்டு அவரை ஒரு வேறு வடிவத்தில் ஒரு கேலி சித்திரமாக அல்லது ஒரு கார்ட்டூன் வடிவமாக வரைகிறதுன்றதும் ஒரு கடினமான விடயம்தான். அந்த ஓவியத்தில் என்னுடைய முகம் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதாவது அது நான் தான் என்பது சரியாக தெரியக்கூடியதாக இருந்தது. ஒவ்வொரு விடயத்தையும் கவனித்து அதை ஒரு வேறு வடிவமாக மாற்றி அமைத்து கொடுத்தது தான் சிறப்பு. அது மட்டுமில்லாமல் நாங்கள் பயணம் செல்றதுக்காக அதை பக்குவமாக சுருட்டி ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு அவர் கொடுத்திருந்தார். ஒரு முதியவர், அவருக்கென்று எத்தனை வயதோ தெரியவில்லை. ஆனால் தன்னுடைய கலையை கொண்டு உழைத்து சாப்பிட்ற ஒரு அழகான மனிதர் தான் greece நாட்டில் நாங்கள் கண்ட மனிதர். இப்படி எங்கட ஊர்லேயும் நிறைய கலைஞர்கள் இருக்கினம். நீங்கள் எங்களுடைய நாட்டுக்கு சென்றால் அவர்களுக்கு இப்படியான ஊக்குவிக்கும் செயல்களை செய்யுங்கோ. அவர்கள் நிறைய உளம் மகிழ்வார்கள். அதோடு அவர்கள் தங்களுடைய சொந்த காலில் நிற்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. ஓவியம் வரையும் கலைஞர்கள் அல்லது மண்பாண்டம் செய்யும் கலைஞர்கள் அல்லது ஓலை போன்ற விடயங்களில் செய்கிற கலைஞர்கள் நிறைய பேர் இருக்கணும் எங்கட நாட்டிலையும் தமிழ்நாட்டிலையும் கூட. எங்கே சென்றாலும் இப்படியான சிறிய சிறிய கலைஞர்களை ஊக்குவித்தால் அவர்களும் மகிழ்வார்கள். நாங்களும் அவர்களுக்கு உதவினோம் என்ற மகிழ்ச்சியோடு வரலாம். அதோடு அவர்கள் தார அந்த கலைப்பொருட்களை எங்களோட வீட்டில் எப்பவும் ஒரு நினைவு சின்னமாக நினைவு பாதுகாப்பாக வச்சுக்கொள்ளலாம். இதை பற்றி உங்களோட கருத்தை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கோ. வணக்கம்.